சேவ் sri Lanka கடற்பரப்பில் நெடுந்தீவு மற்றும் தலைமன்னார் பகுதிகளுக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் நாற்பத்தி ஏழு இந்திய மீனவர்கள் கடந்த எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி காலவரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதென ராமேஸ்வரத்தில் நேற்று நடைபெற்ற அனைத்து விசைப்படகு மீனவ சங்கத்தினரின் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இதன்படி இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீன்பிடி டோக்கன் வழங்கும் அலுவலகத்திற்கு முன்பாக தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது.
யாரும் எனக்கு கிடையாது. என் பொம்பளை பிள்ளை அப்பங்க அப்பங்கன்னு கேக்குது. நான் என்ன சொல்லுவேன் இந்த பிள்ளைகிட்ட? எனக்கு இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு, குழந்தை வேற பிறக்க போகுது. யாருமே இல்ல.
தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை வயிற்று பொழப்புக்காக மீன் பிடிக்க போற மீனவர்களை சிறைபிடிக்கிறது, இதை வந்து இந்திய அரசாங்கம் வேடிக்கை பார்க்கிறது வாடிக்கை நிகழ்வா கிடக்கு. அரசாங்கம் மீனவர் பிரச்சனையில மெத்தன போக்க நீங்க கையாளாதீங்க. எங்களுடைய வாழ்வாதாரமான விசைப்படை கூட அங்க மூழ்கி கிடக்கு. அதனால மத்திய மாநில அரசாங்கங்கள் மீனவர் பிரச்சனையில வேடிக்கை பார்க்காம உடனடியாக இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் இலங்கை வசம் உள்ள படகுகளையும் விடுதலை செய்யறதுக்குண்டான நடவடிக்கை எடுங்க.
இதேவேளை இந்திய மீனவர்கள் தொடர்ந்தும் இலங்கை கடற்பரப்புக்குள் வருவார்களாயின் இறைமையுள்ள நாடு எனும் வகையில் சட்ட ரீதியாக கைது நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிக்கின்றார்.
அப்ப அந்த தமிழர்களுடைய வாழ்க்கையின் தலையில் வெடியை வீழ்த்துகின்ற, இடியை வீழ்த்துகின்ற நடவடிக்கையை இன்றைக்கு இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் செய்து வருகின்றார்கள். நீங்கள் பாகிஸ்தான் கடல் பரப்பை மீறி அந்த பிரதேசத்திற்கு சென்றால் என்ன நடக்கும்? கர்நாடகாவில் இருக்கின்ற கடல் பரப்புக்கு சென்றால் கர்நாடகாக்காரர்கள் உங்களை என்ன செய்கின்றார்? ஆந்திர மாநிலத்துக்கு நீங்கள் தவறுதலாக சென்றால் அங்கிருக்கின்ற ஆந்திரக்காரர்கள் உங்களை என்ன செய்கின்றார்கள்? அது மாத்திரமல்ல, கர்நாடகாவில் ஓடுகின்ற உங்களுடைய என்ன காவிரி கங்கையில் நீரை கூட கொடுக்க மாட்டேன் என்று கூறுகின்றார்கள். அப்படின்னா அவர்களுடைய வளங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு உங்களுடைய குடும்ப உறவாக இருக்கின்றவர்களும் கூட உங்களுக்கு அனுமதி வழங்குவதில்லை. அந்த வகையில் இலங்கை என்பது ஒரு தன்னாதிக்கம் மிக்க இறைமையுள்ள நாடு. அப்ப இந்த நாட்டின் மீது நீங்கள் எல்லை மீறி வருவீர்களாக இருந்தால் அப்ப அதற்கு எதிரான நடவடிக்கை எடுப்பது இது ஒரு தாண்டு தோன்றித்தனமான செயற்பாடும் அல்ல, இது ஆக்கிரமிப்பு ரீதியான செயற்பாடும் அல்ல, இது அராஜக நடவடிக்கையும் கிடையாது, அது கடல் கொள்ளையர்களுடைய நிலையும் கிடையாது. எங்களுடைய இறைமை உள்ள தேசத்தினுடைய சட்ட ரீதியான நடவடிக்கை. அந்த நடவடிக்கைகள் தொடரும். அதனால் இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களே, அங்கு போராட்டத்தை நடத்துகின்ற அன்பார்ந்த சகோதர சகோதரிகளிடம் நான் மிக மிக வினயமாக கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் வேறு எதுவுமே அல்ல, நீங்கள் எங்களுடைய கடல் எல்லையை மீறி எங்களுடைய கடல் பிரதேசத்திற்கு வந்து எங்களுடைய மீன்களை பிடிப்பதை நிறுத்துங்கள்.